சில சமயம் ஃபெயிலியர் வந்தது வச்சுங்க, அங்கே தோல்வி வந்தது, சரி நான் இது மேலே எழுத மாட்டேன், பரீட்சையை நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், எனக்கு வேண்டியதில்லை, பரீட்சை வேண்டியதில்லை, நான் பரீட்சையை எழுத மாட்டேன். இப்படி தோல்வியை கண்டு பயந்து பயந்து சாகிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க நமக்குள்ள. Ramakrishna சின்ன வயசுல அவருடைய குணத்தை பார்த்தோம்னா, இந்த விடாமுயற்சி குணத்தை பார்த்தால் ஆச்சரியமா இருக்கு. எப்படி அவர், யாருக்காவது உங்களுக்கு நினைவு இருக்கா? சிறு வயதில் குருதேவர் இருந்தபோது விடாமுயற்சியை எப்படி கைப்பற்றினார், எப்படி அவர் வாழ்ந்தார்? விடாமுயற்சி என்றால் நான் சொன்னபடி முயற்சி செய்வதை தடுக்கக்கூடாது, மறுபடியும் மறுபடியும் செய்ய வேண்டும், வெற்றி அடையும் வரை. அதற்கு பேர் தான் விடாமுயற்சி. Ramakrishna வாழ்க்கையில் பார்த்தோம்னாக்க அந்த விடாமுயற்சி என்பது மிக பிரபலமாக தெரிகிறது என்று சாரதானந்த மகாராஜ் எழுதுகிறார். அதற்கு காரணம் சொல்வது என்னென்றால், அவர் நினைத்த காரியத்தை நடத்த வேண்டும், அதற்கு தடுப்பு யாரும் கூடாது. இப்ப எல்லாரும் விசாலாட்சி அம்மாவை தரிசனம் பண்றதுக்காக கிளம்புறாங்க அந்த கிராமத்துலேயும் சில பேர். அப்ப கதாதரோட அம்மா அந்த பையனுக்கு தன்னோட குழந்தைக்கு சொல்றார், நீ போக வேண்டாம்பா, நீ சின்ன பையன், அவ்வளோ தூரம் நடந்து போகணும், கஷ்டமா இருக்கும், அவங்கெல்லாம் பெரியவங்க நடந்து போட்டோம், உன்னால் போக முடியாது, நீ இரு, வீட்டிலேயே இரு, உன்னை விட மாட்டேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்க, அந்த கதாதனை பிரிந்து இருக்க வேண்டும் என்ற நினைவால் விடமாட்டேன்னு சொல்றான். அப்போ கதாதரன் என்ன சொல்றான், இல்லைம்மா என்னால் போக முடியும், ஒன்றும் கஷ்டம் இல்லை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அவள் சொல்லிட்டு, அவன் ஏன்னா மனசில் தீர்மானம் பண்ணிட்டான், நாளைக்கு நமது கிராமத்திலிருந்து சில பேர் போகிறாங்க, அவங்க கூட நான் போக வேண்டும். அந்த தீர்மானம் செய்த பிறகு அதை மாற்ற முடியாது, அது கரெக்டாக போய் சேர்ந்துருவார். பழைய பின்னால் நம்ம பார்க்குறோம், தட்சிணத்தில் இருக்கும்போது அவர் எப்படி உண்மையை ஆதரித்தார், உண்மையாக வாழ்ந்தார் என்று பார்க்கும்போது சொல்லிட்டார் அவர், உன் வீட்டுக்கு நான் வரேன்பான்னு. அன்னைக்கு மறந்துட்டார். கடைசியில் ராத்திரி 11 மணிக்கு ஞாபகம் வந்தது படுக்கும்போது, ஐயோ நான் போவேன்னு சொல்லனே, போகாமல் வந்துட்டேனே, சரி சரி கிளம்பு அப்படின்னு ஒரு சிஷ்யர் கூட்டின்னு அங்கே போயிட்டார். அவன் வீட்டுக்கு போய் அந்த கதவு வேற பூட்டி இருந்து உள்ள அந்த கதவை கொஞ்சமாக திறந்து விட்டு அவர் தன்னோட காலை வச்சுட்டு வந்துட்டார். சரி நான் சொன்னது கரெக்ட் அப்படின்னு. இதெல்லாம் மன உறுதிக்கு உதாரணங்கள். ஸோ விடாமுயற்சினாக்க நான் போய்தான் ஆகுவேன் என்று போய் அங்கே போகும்போது தான் அந்த பறவைகள் எல்லாம் பார்த்தார் அவர். பார்த்து முதல் சமாதி அடைந்தது என்று சொல்லுவோம் நாம். Ramakrishna னின் முதல் சமாதி வந்து அந்த எப்படி அந்த நாரைகள், அந்த வெள்ளை நாரைகள் கருப்பு மேகத்தின் மீது பறந்து வந்தன. அதை பார்க்கும்போது அவருக்கு சமாதி, தன்னை இழந்து விட்டார். அதுதான் முதல் சமாதி என்று கூறுவது. ஸோ இந்த விடாமுயற்சி. நான்காவது மன உறுதி. இப்போ நீங்கள் தனி சம்பந்தமாக சொன்னீங்களே, அது மன உறுதி. அந்த காலத்தில் இந்த ஜாதி பாகுபாடு நிறைய இருந்திருக்கு, இப்பவும் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. நம்ம Ramakrishna மடத்தில் தான் அது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நம்ம Ramakrishna மடத்தில் எல்லா ஜாதிகளுக்கும் வரவேற்பு இருக்குது, எல்லாருக்கும் வரவேற்பு. ஜாதியை நாம் பார்ப்பதில்லை, எல்லோரும் உட்காந்து சாப்பிடலாம். Vivekananda ர் துர்கா பூஜையை ஆரம்பித்த போது என்ன பண்ணார், ஒரே பந்தியில் எல்லாரையும் உட்காந்து வச்சு சாப்பாடு போட்டார். அப்போ சில உயர் குலத்தினர் எழுந்து அப்செக்ஷன் பண்ணாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க Vivekananda ர்கிட்ட போய், நாங்கள் உட்கார முடியாது, நீங்கள் மற்றவங்களை கூப்பிட்டு வச்சிருக்கீங்க, இவங்க கூட நாங்கள் சேர்ந்து உட்கார முடியாதுன்னு சொன்னார். அப்போ Vivekananda ர் கை கூப்பி சொன்னாராம், நீங்கள் இது Ramakrishna ரின் பிரசாதம், இங்கு Ramakrishna சொல்லியிருக்கிறார் பக்தர்களுக்கு ஒரே ஒரு ஜாதி என்று, நாம் எல்லோரும் பக்தர்கள் அல்லவா, ஆனால் நமக்கு ஒரே ஜாதி தான். அப்போ ஒரே ஜாதியாக இருந்தால் பக்கத்தில் கொண்டு சாப்பிட்றதுல என்ன கஷ்டம்? இப்படி தான் நடக்கும் இங்கே, உங்களுக்கு வேண்டாம்னு நீங்கள் வெளியில் போகலாம் அப்படின்னு Vivekananda ர் சொல்லிட்டார். அப்போ எல்லாரும் உக்காண்டு சாப்பிட்டாங்களாம். ஸோ முதல் முதலில் மகாத்மா காந்தியின் இந்த சத்தியாகிரகம், இந்த ஜாதி மறுப்பு இதெல்லாம் ஆரம்பிப்பதற்கு வெகு நாட்களுக்கு முன்னேயே, வெகு வருஷங்களுக்கு முன்னேயே சுவாமி Vivekananda ர் தனது மடத்தில் ஆரம்பித்து விட்டார் என்ற ஒரு செய்தி ரோமா ரோலான் என்ற ஒரு பிரசித்த பிரெஞ்சு ரைட்டர், அவர் Ramakrishna வாழ்க்கையை எழுதியிருக்கிறார், Vivekananda ர் வாழ்க்கையை எழுதியிருக்கிறார். அதில் அவர் என்ன பண்ணிட்டார்னாக்கா, Vivekananda ரை பற்றி பேசும்போது இந்த ஜாதி மறுப்பு வந்து காந்தி தான் கொண்டு வந்தார் அப்படின்னு அவர் எழுதிட்டார். அப்ப எடிட்டர் இருந்தவர் சுவாமி அசோகானந்த், அவர் என்ன பண்ணிட்டார், புத்தகம் பதிப்பிக்கும் போது அவர் நோட்டு கொடுத்துருக்காருங்க. அந்த நோட்டில் அவர் எழுதிட்டார், அது தவறு, இது இந்த எண்ணம் தவறு, காந்திக்கு முன்னால் பல வருடங்களுக்கு முன்பே Vivekananda ர் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டார், இதை கொண்டு வந்து விட்டார் வாழ்க்கை அப்படின்னு அவர் அதை படித்தா புரிஞ்சு எனக்கு, ஓ இப்படி நடந்திருக்குன்னு. ஸோ அவருடைய சின்ன வயசுல அவருக்கு இருந்த அந்த மன உறுதி தனியிடம். எல்லாரும் கேட்ட உடனே ஆச்சரியமாயிட்டார், தனிட்டு முதல் பிச்சையா, அது முடியாதே. பூனல் போட்ட பிறகு, அந்த நூல் போட்ட பிறகு முதல் பிக்ஷை யாரிடமிருந்து வாங்க வேண்டும் என்ற ஒரு நியமம் இருக்கிறது அந்த குலத்தில். அந்த குலத்தில் எப்படி நியமம் இருக்கோ அது தகுந்தபடி அந்த அம்மா வந்துட்டாங்க. அது பெரியம்மாவாக இருக்கலாம், இல்லை அப்பாவோட அக்காவாக இருக்கலாம், யாரோ இருக்கலாம். அந்த அம்மா ரெடியாக வந்திருக்காங்க பிக்ஷை எடுத்துன்னு வந்து, இந்த பையன் வருவான் பக்கத்தில் அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் கதாதரன் என்ன சொல்கிறான், முடியாது, நான் தனிட்டேட்டு தான் எடுப்பேன்.
ஆனால் அவங்க சொல்கிறாங்க, தனி கொடுக்க மாட்டாப்பா உனக்கு, அவளை நீ கேட்டால் கூட கொடுக்க மாட்டா. அங்கே தனி அம்மா நிற்கிறா. தனி அம்மா வந்து இந்த பையனை ஆசுவாசப்படுத்தி சொல்கிறா, ஹே கதாதரனே, நீ எங்கிட்டேருந்து எடுக்காத, அவர்கிட்ட தான் நீ எடுக்கணும், அதுதான் முறை, அதுதான் நியாயம் அப்படியெல்லாம் சொல்லி விளக்குறா. ஆனால் இந்த சின்ன பையன் என்ன சொல்கிறான், முடியாது, நான் வாக்கு கொடுத்தாச்சு, அந்த வாக்குப்படி நான் நிற்க வேண்டும். அந்த உண்மை பாரு, எவ்வளோ சின்ன வயசுல அந்த அவரோட மன உறுதி பார். அவர் நிற்கிறது எப்படி நின்னார்னாக்க, இவர் இந்த அம்மாட்டை தான் நான் வாங்குவேன் முதல் பிக்ஷை என்று சொல்லி, இல்லை என்றால் எனக்கு பிக்ஷையே வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே தான் மற்றவங்களுக்கு புரிஞ்சுது அவரோட மன உறுதி எப்படி. ஒரு சின்ன பையனை அவங்களால மனசை மாற்ற முடியல பாருங்க. அவ்வளோ ஒரு கடினமான ஒரு அவருடைய மனம். அந்த மனசுல அந்த இது ஒரு குணம். இந்த குணத்தை நாமெல்லாம் ஜபம் பண்ணும்போது, ஜபம் பண்ணிட்டு இருக்கு, தியானம் பண்ணும்போது நாம் நினைத்தால், நீங்கள் எண்ணி பாருங்க, ஒரு சீன் மாதிரி போட்டு பாருங்க. எல்லாரும் நிற்கிறாங்க, இந்த பூணல் போட்ட பையன் வரான், அந்த தனியம்மா ஒதுங்கி நிற்கிறா, பக்கத்தில் வரக்கூடாதுன்னு. அவளை கூப்பிட்டு அவள்கிட்டேருந்து பிக்ஷை வாங்கிக்கிறான். இந்த ஒரு இதை பார்த்தாலே உங்கள் மனசு மிகவும் பரந்த மனமாக மாறும். அது என்னோட ஒரு படிப்பினை. எனக்கு என்னன்னாக்க, இதை பற்றி நினைக்கும் போது இந்த நமது சமுதாயத்தில் வரும் பிரிவுகளை மறந்து நாம் எல்லோரும் கடவுளின் பக்தர்கள் என்ற ஒரு ஒற்றுமை கொண்டு வரும் இந்த நினைவுக்காக இது ரொம்ப அற்புதமான ஒரு குணாதிசயம். அதற்கு பிறகு அவருடைய தைரியம். சாரதானந்தஜி மகாராஜ் சொல்றார், தைரியம் எப்படிப்பட்ட தைரியம் அவருக்கு. இந்த பூச்சாண்டி காமிக்கிறாங்களே குழந்தைகளுக்கு இல்லையா, இதை பூச்சாண்டி வரான் பாரு, உனக்கு தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்னு பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க. நம்மளும் சின்ன பசங்க பயந்துன்றோம். எவனா ஒருத்தன் ஜட்டா முடியெல்லாம் போட்டு அந்த விதவிதமான கலர்லாம் போட்டு பெருசு பெருசாக விபூதி இட்டு குங்குமம் போட்டுட்டு பெரிய பெரிய கண்களை வச்சுன்னு வருவான். அவனை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும், ஒரு கபாலிகன் மாதிரி, தந்திர வித்திரையெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுவான் அவன். அவனை பார்த்துட்டு பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, சின்ன குழந்தைகளை, ஏ அங்கே போகாத, அவன் கூட்டின்னு போடுவான், தூக்கின்னு போடுவான் அவனை அப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துவாங்க. அப்படிப்பட்ட சாதுக்கள் பூரி செல்லும் போது கமார்புக்கில் வந்து தங்குவார்களாம். தங்கி அவங்க பாட்டு ஒரு கூடாரம் போட்டு உட்காந்துருப்பாங்க, அவங்க பாட்டு சாப்பிடுவாங்க, மக்கள் கொண்டு வந்தது சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது மற்ற பசங்கள்லாம் யாருமே அந்த கூடாரத்துக்குள் போவதற்கு தைரியம் இல்லாமல் இருக்கும்போது இந்த சின்ன பையன் கதாதரன் இவன் ஓடி போயிடுவாங்க. போய் அவங்கள்ட்ட போய் உட்காந்துருப்பான், உட்காந்து பேசிட்டு இருப்பான், அவங்க பேசுறதை கேட்டுட்டு இருப்பான். அப்படியெல்லாம் அவருக்கு வித்யா வந்துதான். அவருக்கு பின்னால அவர் பலவிதமான இந்த டீச்சிங்ஸ், அவர் உபதேசங்கள் சொல்லும்போது சில சில அற்புதமான உபதேசங்கள்லாம் சொல்லியிருக்கிறார். அவையெல்லாம் அதற்கு சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நூல்களில் கிடைக்காது. இப்போ ராமாயணத்தில் அவர் ராமாயணத்தை பற்றி சில சில சந்தர்ப்ப இதெல்லாம் சொல்கிறார் அவர். அது வந்து நீங்கள் ராமாயணத்தை தேடி பார்த்தா கிடைக்காது.
அது எங்கேருந்து அவருக்கு கிடைச்சுன்னா ஃபோல்க்ளோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமாயணத்தை பற்றி கிராமங்களில் பேசப்படும் கதைகள், அந்த கதைகளிலிருந்து எடுத்த சம்பவம் தான் இந்த சாதுக்கள்லாம் பேசுவாங்க. ஏன்னா இவங்க ஒவ்வொரு வீடாக போயிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு கிராமமாக போகிறாங்க, நிறைய விஷயம் கேட்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து கத்துன்றதை இவர் சொல்றார். அற்புதமாக இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அவரோட தைரியம் எப்படி. ஒரு நாளைக்கு அம்மா புது துணி கொடுத்தா, அந்த துணி எடுத்துன்னு, இந்த ஆரஞ்சு கலரில் துணி, அதை எடுத்துன்னு அவர் கட்டின்னு அங்கே போயிட்டார். அந்த சாதுக்கள் கிட்ட போயிட்டு பேசிட்டு திரும்பி வந்திருக்கார். அந்த அம்மாவுக்கு ஒரே பயம், ஐயோ இந்த பையன் அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்களோ, கூட்டின்னு போயிடுவாங்களோ. அவரை அதட்டி அவனுக்கு புரிய வைக்கிறா, போகக்கூடாது அங்கே அப்படின்னு. அவன் என்ன பண்ணான், கதான் திரும்பி வந்து அந்த துணியை கிழிச்சான், கோணமாக கட்டின்ட்டான். கட்டி அம்மா கிட்ட சொல்றான், எப்படி இருக்கேன் பாரு அப்படிங்க. அம்மாவுக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இந்த பையனுக்கு பயமே இல்லையே அப்படின்னு. அதை சுவாமி சாரதானந்தி அற்புதமாக எழுதியிருக்கார், படிச்சு பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும் அவரோட தைரியம். இது வந்து ஐந்தாவது குணாதிசயம். இப்போ ஆறாவது குணாதிசயத்துக்கு வரேன், கடைசி குணாதிசயம். இது நம்ம எல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம், சாரதானந்தர் அவருடைய இயற்கை இயல்பாக ஒரு தெய்வீக தன்மை அவரிடம் இருக்கிறது, இயல்பாக கடவுளை வழிபடும் முறை அவர்கிட்ட இருக்கிறது, பூஜையை நல்லா கற்றுக்கொண்டிருக்கார் அப்படியெல்லாம் எழுதுவார்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கும்போது தூக்கி போடுறார் நம்மள சாரதானந்தர். ஆறாவது குணம்னு அவர் கொண்டு வர்றது என்னதுன்னா வினோதத்தில் நாட்டம் அப்படின்னு ஒரு கொண்டு வர்றார் ஒரு குணத்தை. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. Ramakrishna சின்ன வயசுல பெரிய வயசுல கூட அதை படிக்கும்போது எவ்வளவு தூரம் நம்ம சிரிச்சிருக்கோம். நம்ம காஸ்பல்ல படிக்கும்போது சிரிக்காத பக்கங்கள் இருக்கின்றனவா? நிறைய இடத்துல ஃபன் பண்ணியிருக்கார் Ramakrishna. அந்த ஃபன் எல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், மனசுல ஒரு ஆனந்தம் வரும், நீங்களே சிரிப்பீங்க. நான் நிறைய தடவை வாய் விட்டு சிரிச்சிருக்கேன் அவரோட ஜோக்கு கேட்கும்போது. அப்படி ஜோக்கெல்லாம் செஞ்சிருக்கிறவர் சின்ன வயசுல எப்படி இருந்தானாக்கா இந்த வினோத வேடிக்கைகளில் அவருக்கு ஈடுபாடு அவ்வளவு தீவிரமா இருந்ததுதான். அவர் போய் உட்காந்துருப்பார், அந்த வினோதங்கள்லாம் பார்த்துட்டு இருப்பார். அவர் எப்படி வினோதம்னு அவர் ஒரு சாரதானஞ்சி ஒரு நல்ல உதாரணம் சொல்றார். எல்லா சின்ன பசங்களும் போயிருக்காங்க. அந்த காலத்துல கிராமம் கிராமமாக சுற்றி சுற்றி சில சாதுக்கள் பிரவச்சனம் செய்வார்கள். இப்ப நம்ம பாரதத்துல பார்த்தீங்கன்னாக்க மூலை முடுக்குகள் போனாலும் ராமாயணம் Mahabharata பற்றி தெரிஞ்சிருக்காங்க. ஃபுல்லா அந்த டிவி சீரியல்ல வரா மாதிரி கதை சரியா இருந்தாலும் அந்த கதை என்ன அப்படின்னு தெரியும். ராமன், சீதை, ராவணன், லக்ஷ்மணன், கும்பகர்ணன், இந்த கதையை பற்றி நமக்கு ஓரளவு தெரியும் இல்லையா? மூலை முடுக்குகள் எந்த கிராமத்துக்கு நீங்கள் போனாலும் யாருமே சொல்ல மாட்டாங்க எனக்கு ராமாயணம் பற்றி தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராமாயணம் பரவினது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கு Vivekananda ஒரு இடத்துல எழுதுறார் தன்னுடைய சீடர்களுக்கு, வீடு வீடாக சென்று கிராமம் கிராமமாக சென்று இந்த கதைகளை சொல்லி மக்களுக்கு எடுத்துரைத்த சாதுக்கள் மூலமாக இந்த வாண்டரிங் மாங்ஸ் என்று சொல்லப்ப அவர்களால் ஏற்பட்ட விளைவுதான் இன்று ராமாயணம் நமது நாட்டின் எல்லா இடத்திலும் தெரிந்திருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றார். இவர் எப்படி ஒரு அற்புதமான ஒரு உண்மை கண்டுபிடிச்சிருக்கார் Vivekananda பாருங்க. அப்படிப்பட்ட அந்த காலத்துல சாதுக்கள் வந்து பிரவச்சனம் செய்வார்கள். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இப்ப ஒரு சாது வந்திருக்கார், வந்த உடனே அவரை உபசரிப்பாங்க. எப்படி உபசரிப்பாங்க? மக்கள்லாம் போய் அவரை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு உள்ள வர சொல்லுவாங்க. ஏதோ கோயில் பக்கத்தில் உட்காத்தி வச்சுப்பாங்க. அவருக்குன்னு ஒரு தனி ஒரு ஆசனம் போடுவாங்க. ஆசனம் போட்டு இந்த ஆசனத்தை நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசனம் போட்டோன்னா அவர் வந்து உட்காரும். அதுக்கு முன்னால் அவர் நின்று கொண்டு இருக்கும்போது அவரோட கால்களை கழுவிடுவார். இந்த பழக்கம் இன்னும் இருக்குது. நிறைய வீட்டில் கூட நாம் போகும்போது நம்ம இந்த இந்த இதை கடைபிடிக்கும் பக்தர்கள் இருக்கிறாங்க. நமக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும், என்னடா அது காலை கழுவுறாங்களே இவங்க, அந்த மாதிரி தண்ணி போட்டு அவ்வளோ அப்படிப்பட்ட சாது நான் இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் கூட அந்த அம்மா தடுத்து அவங்க காலை கழுவிட்டு தான் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. இது ஒரு மரபு, இது நமது ஒரு மரபு. இந்த மரபு செய்வர்கள் நிறைய பேர் இருக்காங்க இன்னும் கூட. அப்படிப்பட்ட மரபு அங்கேயும் நடக்கும். அவங்கள காலை கழுவி அவருக்கு துண்டால தொட்டு எடுத்து அந்த அவரை உலர்த்தி அவரை உட்காத்தி வைப்பாங்க. உட்காத்தி வச்சுன்னா பேச ஆரம்பிப்பார். இப்போ பேசுவதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான பேச்சு. இப்போ நீங்கள் நம்ம ராகவேஷ்டாஞ்சி மாரோட பேச்சு கேட்டீங்க. அது ஒரு குளிர்ந்த ஒரு ஆறு, அது அப்படியே சும்மா அப்படியே போயின்னு இருக்கும். அது ஒரு வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், ஒரு வித பொங்கல் இல்லாமல் அந்த ஆறு பொங்கி எழாது. அப்படிப்பட்ட ஒரு சில பேச்சாளர்கள் கேட்டீங்கன்னா அப்படியே பொங்கி எழுவாங்க. சில சமயம் மைக் கூட கீழே விழுந்துரும், அப்படி பேசுவாங்க. சில பேர் கை காலெல்லாம் ஆட்டி ஆட்டி, நான் கை ஆட்டி பேசுறேன் இல்லையா, அந்த மாதிரி கை ஆட்டி பேசுவாங்க. அப்போ இந்த மைக் மேலே இடிச்சிடும். அப்படிப்பட்ட சில பேர் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு வேடிக்கையான ஒரு விஷயங்கள் தான். நிறைய பேர் சில பேர் காப்பி பண்ணுவாங்க. என்கிட்ட ஒரு மகாராஜ் ஒருத்தர் வந்தார், பெல்லூர் மடத்தில் இருக்கும்போது, சின்ன இளைஞர், 2 வருஷம்தான் ஆயிருக்கு அவருக்கு சன்னியாசாயி. அவர் வந்து என்கிட்ட சொல்கிற இந்த மாதிரி, ஓ அந்த உங்கள் பிரீத்தி மகாராஜ் எப்படி பேசுவார் தெரியுமா அப்படின்னு அவர் அந்த மிமிக்ரி பண்ணி காமிச்சார். நான் அசந்து போயிட்டேன். என்னடா அது அப்படியே அந்த பிரீத்தி மகாராஜ் வந்த மாதிரி இருக்கு, அவர் தான் வந்து பேசுகிற மாதிரி அப்படியே பேசி காமிச்சார். அவர் வந்து வங்காளத்தில் கிழக்கு வங்காளம்னு இருக்கு இல்லையா, அந்த அங்கிருந்து வந்தவர், ஈஸ்ட் பெங்கால். அவருடைய உச்சாரணம் எல்லாம் அவருடைய துணியெல்லாம் வேற மாதிரி. ஸோ அது மாதிரி காமிக்கிறார். அப்புறம் நான் கேட்டேன், சரி ரங்கநாதன் எப்படி லெக்சர் கொடுப்பார்? உடனே 5 நிமிஷம் ரங்கநாதன் ஸ்டைலில் பேசுறார். இதுக்கப்புறம் சரி ஆத்மஸ்தானந்தஜி மகாராஜ் எப்படி பேசுவார்? உடனே அவர் கிளாஸ் எடுத்திருக்கார் நிறைய, அதை பற்றி பேசுறது ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன், ஏய் கொஞ்ச நாளைக்கு பிறகு என்னையே நீ காப்பி அடிக்க போற, ரொம்ப டேஞ்சராக இருக்கே நாள் அப்படின்னு. அப்படிப்பட்ட சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி கவனித்து எப்படி பேசுவாங்கிறத ஆரம்பித்து பார்த்து மனசில் உண்டாக்கி கொண்டு அதை வெளியில் சொல்லும் திறன் எல்லாருக்கும் வராது.
சாரதானந்தர் வியந்து பேசுகிறார் இந்த திறனை பற்றி. இந்த வினோதத்தை எப்படி அவர் ரசிக்கிறார். இந்த கதாதரன் எப்படி பண்றான்னா, அந்த சின்ன பையன் போய் உட்காந்து பார்க்கறான். அந்த பேச்சாளர் வந்திருக்கிறார், அவரை இவங்க பேச கூப்பிடுறாங்க. பேசும்போது அந்த பேச்சாளர் சில உவமையெல்லாம் சொல்லுவார். சொல்லும்போது சில கொட்டேஷன் சொல்லுவார். இந்த புராணத்தில் இப்படி இருக்கு, அந்த புராணத்தில் இப்படி இருக்கு அப்படி சில சில கொட்டேஷன் சொல்லுவார். அப்போ சொல்லும்போது என்ன, உங்களை விட எனக்கு அதிகமாக தெரியும் என்பதை காண்பிப்பதற்காக சில கொட்டேஷன்ஸ் இல்லையா? இப்போ நான் ஒரு பெரிய பெரிய ஆத்தர்ஸ் பேர் சொன்னேன்னா நீ பார்ப்பீங்கப்பா இந்த மரம் ரொம்ப நல்லா படிச்சிருக்காரு அப்படின்னு நினச்சிப்பீங்க. அதை என்னுடைய அறிவை காட்டுவதற்காக அப்படியெல்லாம் பேசுவாரான் அந்த பேச்சாளர். அதை இந்த பையன் பார்த்துட்டு இருக்கான் உட்காந்து. அவன் என்ன பண்ணுறான், இதெல்லாம் முடிஞ்சு பேச்சாளர் போன பிறகு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க. அப்புறம் இந்த கமார்புக்கூரில் பெண்களும் மகளிர்களுக்கும் சொல்லலாம், அந்த சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும், பெரிய அம்மாவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், இந்த மகளிர் கூட்டத்திற்கு மிகவும் மிகவும் பிரியமான ஒரு பையன் அந்த ஊரில் யாருன்னாக்கா கதாதரன் தான். அவங்கெல்லாம் கதான்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் பெண்கள்லாம் வெளியே வந்து பேச முடியாது, அவங்களாம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் உட்காத்தி வச்சு நீ இப்போ சொல்லுடா அப்படின்னு. உடனே என்ன பண்ணுவான், அந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒருத்தர் வந்தார் பேச்சாளர், அவர் எப்படியெல்லாம் பேசினார், எப்படி சைகை காட்டினார், எப்படி புருவத்தை வளைச்சார் அப்படின்னு அந்த வினோதமாக அவங்களுக்கு சுற்றி அவங்களுக்கு அப்படியே நாடகம் மாதிரி செஞ்சு காமிப்பார். சாரதானந்தி மகாராஜ் சொல்கிற இது ஒரு வினோதத்தில் நாட்டம் சிறு வயதிலிருந்து கதாதரனுக்கு இருந்திருக்கிறது. அதனால தான் பெரியவனாகி தட்சிணேஸ்வரத்தில் பரமஹம்சராகி மாறி தட்சிணேஸ்வரர் விட்டு பரமஹம்சராகி அவர் உபதேசிக்கும் நாளிலும் அவருடைய வினோத ஈடுபாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு பெங்காலியில் ஒரு புஸ்தகம் இருக்குது இதை பற்றியே, அதாவது Ramakrishna வினோத ஈடுபாடு எப்படி இருந்தது சிறு வயதிலிருந்து மறையும் வரை, அந்த வினோதங்கள்லாம் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க, ஒவ்வொன்றா போட்டு எழுதியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான புத்தகம் அது. அந்த மாதிரி நான் பார்க்குறோம் 6 வித வினோதங்கள், அதாவது 6 வித ஒரு பிரிவை இது சாரதானந்த மகாராஜ் சொல்கிறார். இது ஒரு குணாதிசயமாக நான் பார்க்கிறேன். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க தட்சிணேஸ்வரத்தில் இருக்கும்போது அவர்கள் குணாதிசயம் என்ன என்ன, தட்சிணேஸ்வரர் விட்ட பிறகு அவர் மகாசமாதி அடையும் காலம் வரை என்னென்ன குணாதிசயங்கள் என்று நாமே நம்முள் வகுத்து கொண்டு நாம் படிக்கலாம். அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு ஆழமாக நாம் படிக்க நம்ம நேரம் வரும். அந்த ஆழமாக படிக்கும்போது தான் குருதேவரின் மீது இயல்பாக ஒரு பற்று வரும்.
எவ்வளோதான் படித்தாலும் சரி, எவ்வளோதான் ஜபம் பண்ணாலும் சரி, எனக்கு குருதேவர் மேலே பற்றே வரல அப்படின்னு சில பக்தர்கள் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னாக்க, குருதேவரை பற்றி அறியாமை. குருதேவருடன் அருள்னால் அவரே உங்களுக்கு பக்தி கொடுத்தால் அது வேற விஷயம், அதை நம்ம பற்றி பேசல. ஆனால் நமக்கு பக்தி வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதற்கான சில படிகள் தான் நமது ஆன்மீக வாழ்க்கையில் படிப்பது என்று. படியிலிருந்து படிப்பது, அந்த படியிலிருந்து படிக்க தான் வேணும். நம்ம படிப்பது எப்படி, படிக்காமல் விட்டதுனால்தான் நமக்கு பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கின்றன. ஸோ இந்த அந்தர்யோகம் உங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தால், புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தால் பாருங்கள், இந்த அந்தர்யோகத்தின் ஒரு சஃபலம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வெற்றிக்கு ஒரு உதாரணமாக அது அமையும் என்று நம்பி நமது தெய்வ திருமருடம் அவரிடம் பிரார்த்திக்கிறேன். நமது எல்லாருக்கும் அவர்கள் அருள் இருக்க வேண்டும் என்று. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணா.